Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ரஞ்சிதா நடித்த நாலு படங்களை பற்றி பார்த்துலாங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, என்ன கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட ரஞ்சிதா நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ரஞ்சிதா நடித்த ஃபஸ்ட் படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் பெரிய மருது அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ரஞ்சிதா வந்து காவேரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து பெரிய மருது அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் என் கே விஸ்வநாதன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டும் செம்ம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் என் ஆசை மச்சான் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ரேவதி நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா வந்து மீனாட்சி அப்படிங்கிற கேரக்டரில் முரளிக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ஆறுச்சாமி அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்தில் தேவா தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் செம்ம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் கருப்பு நிலா அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரஞ்சிதா வந்து விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா திவ்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம ரஞ்சிதா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சண்முக பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் அரவிந்த் ராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் செம்ம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் தாயகம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம ரஞ்சிதா வந்து சசிகலா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ஏஆர் ரமேஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சுக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ரஞ்சிதா வந்து நாலு படங்கள் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படங்களில் ரெண்டு படத்தில் ஜோடியாகவும் ஒரு படத்தில் முரளிக்கு ஜோடியாகவும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் எந்த படம் உங்களுக்கு பெஸ்ட் பேராக நம்ம ரஞ்சிதா விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.